Hi friends, <clears throat> this is your Arul. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், நம்ம இலக்கிய சீரியலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்மளோட கார்த்தி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, நேராக டாக்டர் கிட்ட போயிட்டு, என்ன டாக்டர் நீங்கள் மாற்றி மாற்றி போய் சொல்கிறீங்களா, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண தெரியல, அதனால் தப்பு தப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அந்த அஞ்சலி வயிற்றுல இருந்த என்னோட குழந்தைங்களை கொன்னுட்டீங்க, கொன்னுட்டு இப்போ வந்து இங்கே நாடகம் ஆடுறீங்களா, உண்மையை சொல்லுங்கள், எதுக்காக இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்றாங்க. உடனே டாக்டர் இருந்துட்டு, இல்லைங்க நான் பொய் சொல்லலை, அஞ்சலி சொன்னது தான் பொய், அவன் வயிற்றுல குழந்தையே இல்லை, இது பொய்யான விஷயம், அவங்க இத்தனை நாளாக பொய் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்திக் வந்துட்டு அடிக்கிறதுக்காக போகிறாரு. டாக்டர் அடிக்கிறதுக்கு வேகமாக போயிட்டு இருக்காங்க. நம்ம கௌதமும் அதுக்கப்புறம் இலக்கியாவும் கார்த்திக் கையை பிடிச்சிட்டு அடிக்காத அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறம் தெளிவாக கேட்குறாரு. கேட்டதுக்கு இப்படி தாங்க, அவங்க காசு கொடுத்து தான் என்ன பேச வச்சாங்க, அதனால நான் பேசினேன், மற்றபடி அவங்க கர்ப்பமாக இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கார்த்தி மனசுடைஞ்சு போய் ஒரு இடத்துல உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் எழுந்து கதவை திறந்துட்டு நேராக அஞ்சலியை பார்க்க போறாரு. உள்ளே போயிட்டு பார்க்குறாரு, அஞ்சலி கால் நீட்டி நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இருக்கா. இதை பார்த்து நம்ம கார்த்தியோ கொலை வெறில நின்று பார்த்துட்டு இருக்காரு. இவளை ஏன் கல்யாணம் பண்ணோம், இவளை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, ஏமாற்றத்திலே போதே, இப்படி ஏமாற்றத்துக்கு தான் நான் வாழ்றேன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அப்படியே மனசுடைஞ்சு போய் உட்காராரு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம பைரவியும் நம்மளோட ஜானுவும் வந்துட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. வேக வேகமாக கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வரும்போது அவங்க காரில் பெட்ரோல் டீசல் இருக்கான்னு பார்த்துட்டு வரலாம். இப்போ டிரைவர் யார் பண்ணுவா, டிரைவர் இல்லாததுனால நம்ம பைரவி தான் ஓட்டிட்டு வருவாங்க. நம்ம ஜானு பக்கம் உட்காந்துட்டு வருவாங்க. சேஃப் டிரைவிங் பண்ணிட்டு வந்தால் நல்லது தாங்க. ஏன்னா சீட் பெல்ட் போடாமல் வண்டி ஓட்டக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ யாராவது பைரவியை பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் போட்டு வண்டி ஓட்ட சொல்லுங்கள். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து காசு வாங்க போகும்போது அவங்க சீட் பெல்ட் போடல, போடாமல் தாங்க விட்டு போனாங்க. அது சட்டப்படி குற்றம், அதுக்கு சட்டம் தகுந்த நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். சரி ஓகே, அது சட்டத்தோட பிரச்சனை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. என்ன பண்ண போகிறாங்க அஞ்சலி? இப்போ கார்த்தி உள்ளே போய் நின்று பார்த்துட்டு இருக்காரு அஞ்சலியை. அஞ்சலியை அடிக்க போறாரா, கட்டி அணைக்க போறாரா, இல்லை கொல்ல போறாரா, என்ன பண்ண போறாரு? இதுதாங்க இப்போ ட்விஸ்டாக இருக்குது. சரி விடுங்க, என்ன நடந்தாலும் நல்லதுக்கே நடக்கட்டுங்க, பார்த்துக்கலாம். இப்போ இப்படி தாங்க போயிட்டுருக்கு. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பற்றி நாம் இப்போ பேச போகிறோம். அடுத்து என்ன தாங்க பண்ண போகிறாங்க? எதுவுமே பண்ண மாட்டாங்க. எபிசோடை முடிச்சுட்டாங்க. அடுத்த எபிசோட் நாளைக்கு தாங்க வரும். மற்றதெல்லாம் அதில் தான் தெரியும். அதில் தெரிஞ்சுதான் அதை பார்த்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் என்னன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க என்னால் பண்ண முடியும். அதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியாது. அப்படி பண்ணாலும் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதை நான் பண்ணணுமா வேணாமான்றது உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சவங்களாம் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுட்டு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா கமெண்ட் செக்ஷன் கொடுத்துருக்கிறதே கமெண்ட் பண்ணுறதுக்காக தான். ஓகேங்களா? சரிங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தியோட வாழ்க்கை கொஸ்டின் மார்க்கில் இருக்குங்க. இனி கார்த்தியோட நிலைமை என்ன? மனைவியும் சரியில்லை, குழந்தையும் இல்லை, என்னங்க பண்ணுவார் கார்த்தி? அவரோட வாழ்க்கையை நினச்சா எனக்கே கஷ்டமாக இருக்குது. சரிங்க, சரி ஓகே. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் அந்த டிங் டிங் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு போங்க. Okay, tata, see you, bye.